தவம் செய்யும் குளம் சங்கு தீர்த்தம். இந்த தலைப்பை கேட்டவுடன் நம் அனைவருக்கும் மனதில் எழும் கேள்வி, என்ன குளம் தவம் செய்யுமா என்பதுதானே? இதற்கு விடை ஆம் என்றுதான் கூற வேண்டும். தொண்டை நாட்டில் தற்பொழுது செங்கல்பட்டு மாவட்டத்தில் பட்சி தீர்த்தம் என்னும் திருக்கழுக்குன்றத்தில் அமைந்துள்ள சங்கு தீர்த்த குளம்தான் அது. திருக்கழுக்குன்றம் என்றதும் நினைவிற்கு வருவது திரிபுர சுந்தரி அம்மையும் உடன் மலை மீது கோயில் கொண்டுள்ள வேதகிரீஸ்வரரும் ஆவார்கள். கழுகுகள் வந்து வழிபட்டதால் திருக்கழுக்குன்றம் என்று அழைக்கப்படுகிறது. நான்கு வேதங்களால் ஆனதும் நால்வரால் பாடல் பெற்றதுமான ஓர் ஒப்பற்ற திருக்கோயில் வேதகிரீஸ்வரர் திருக்கோயில் ஆகும். பல முனிவர்களும் ரிஷிகளும் வந்து வழிபட்டு பிறவி பயன் பெற்ற ஸ்தலம். பல அற்புத மூலிகைகளை தன்னகத்தே கொண்டுள்ளதால் கிரிவலம் செய்யும் மக்களின் உடல் பிணி போக்குவதோடு வினை போக வேண்டுவோருக்கு பிறவி பிணி தீர்க்கும் அற்புத மலை. மாணிக்க வாசகப் பெருமான் ஞான முதிர்ச்சியுற்று வினை முடிவு பெற்று மலங்கினேன் கண்ணில் நீரை மாற்றி மலங்கெடுத்த பெருந்துறை விலங்கினேன் வினை கேடனேன் இனி மேல் விளைவது அறிந்திலேன் இலங்குகின்ற நின் சேவடிகள் இரண்டும் வைப்பிடம் இன்றியே கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே என்று பாடிய ஸ்தலம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த திருத்தலத்தில் அமைந்துள்ள சங்கு தீர்த்த குளத்தில் மார்க்கண்டேயர் மகரிஷி காலந்தொட்டு பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை சங்கு உற்பத்தி ஆதல் என்பது மேலும் பெருமை சேர்ப்பதாகும். எனவேதான் இந்த திருக்குளம் சங்கு தீர்த்த குளம் என்று அழைக்கப்படுகிறது. சுமார் பன்னிரண்டு ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஒரு பிரம்மாண்டமான குளம் ஆகும். ஒருவர் ஞானம் பெற வேண்டுமானால் தக்க குருவை அடைந்து பனிரெண்டு ஆண்டுகள் தவம் செய்து திருவருளால் ஞானம் பெற வேண்டும் என்பது ஞானியர் வாக்கு. அந்த வகையில் சங்கு தீர்த்த குளத்தில் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை சங்கு வெளிப்படுவது என்பது குளம் செய்த தவத்திற்கு பயனாக ஈசனின் திருவருள் என்றுதான் எண்ணத் தோன்றுகிறது. எனவே குளம் தவம் செய்வதாக எடுத்துக்கொண்டால் அது மிகையாகாது அல்லவா?
இந்த ஆண்டு ஏழு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சங்கு தீர்த்த குளத்தில் சங்கு வெளிப்பட்டது. திருக்கோயில் சிவாச்சாரியார்கள், அலுவலர்கள் மற்றும் ஊர் பெரியவர்கள் கூடி புனிதமான சங்கை எடுத்து பூசைகள் செய்து பக்தர்களின் பார்வைக்கு வைக்கப்பட்டு பின்பு கோயிலின் சங்கு தரிசன அறையில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது. சங்கு தரிசனம் பெற விரும்புவோர்கள் திருக்கோயில் அலுவலகத்தை தொடர்பு கொண்டால் அதை பார்க்கும் வாய்ப்பு கிட்டும். இந்த வீடியோவை பார்த்த மக்கள் அனைவருக்கும் நன்றி. மீண்டும் பல அரிய தகவலோட நம்ம வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.